என்னுடைய ராஜாமணி குருக்கள் என்ன பண்ணுறாரு கேட்டிங்கன்னா, திருச்செங்கோடு கோவிலில் இரவு பத்து மணிக்கு மேலே ஒரு துணி வந்து அந்த சிசிடிவி கேமராவை மூடுது. ரெண்டு சிசிடிவி கேமரா, ரெண்டு துணி வந்து ஒரே நேரத்தில் மூடுது. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த உண்டியல்ல பணம் போன வாட்டி இருந்த விட கலெக்ஷன் குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்போ தேவஸ்தானம் மூணாவது கேமரா ஒன்று தெரியாமல் வைக்கிறாங்க, யாருக்கும் தெரியாமல் வைக்கிறாங்க. இந்த கோவில் அர்ச்சகர் ராஜாமணி குருக்கள், அவர் தான் அர்ச்சகர் சங்க தலைவர். அவர் அவருடைய பையனும் வந்து சாவியை போட்டு திறந்து கீழே துண்டை விரித்து அந்த சில்லறையெல்லாம் கீழே கொட்டி மூட்டை கட்டிட்டு திரும்ப பூட்டிட்டு போகும்போது அந்த கருப்பு துணி எடுத்துகிட்டு போய் மூணாவது கேமரா கண்டுபிடிச்சாங்க. இப்போ அப்பாவும் மகனும் திருச்சி ஜெயிலில் கம்பி எண்ணிட்டு இருக்காங்க. இது நடைமுறை. நீங்கள் நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும். இந்த கர்ச்சீப்பை போட்டு மூடுவாங்க, அது திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கண்ணை மூடலை, ஏன்னா அது கல்லுன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த கேமரா கண்ணை மூடிட்டாங்க. கேமரா உண்மைங்கிறது அவங்களுக்கு தெரியும். இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம்.
இது வந்து நம்ம இந்திய அளவுலையோ தமிழ்நாட்டு அளவுலையோ பேச வேண்டிய விஷயமா இல்லை. உலக அளவுல எல்லா மதங்கள்லையும் எல்லா கலாச்சாரங்கள்லையும் இது இருக்கத்தான் செய்யுது.